கேரளாவில் அண்மையில் குரங்கு அம்மை உறுதி செய்யப்பட்ட நபருக்கு அதன் புதிய வகையான கிளேட் ஒன் பி தொற்று கண்டறியப்பட்டுள்ளதாக அதிகாரபூா்வ தகவல் வெளியாகியுள்ளது. வேகமாக பரவக்கூடிய இந்த புதிய வகை குரங்கு அம்மை இந்தியாவில் கண்டறியப்படுவது இதுவே முதல் முறையாகும். இதைத் தொடர்ந்து கேரளாவில் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. கேரள மாநிலம் மலப்புரம் மாவட்டத்தில் முப்பத்தெட்டு வயது நபருக்கு கடந்த வாரம் குரங்கு அம்மை பாதிப்பு உறுதி செய்யப்பட்டது. ஐக்கிய அரபு அமீரகத்தில் இருந்து நாடு திரும்பிய அவருக்கு குரங்கு அம்மை தொற்றுக்கான அறிகுறிகள் இருந்த நிலையில் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவரின் இரத்த மாதிரி பரிசோதிக்கப்பட்டதில் குரங்கு அம்மை பாதிப்பு உறுதியானது. இந்நிலையில் குரங்கு அம்மை பாதித்த கேரள நபருக்கு குரங்கு அம்மையின் புதிய வகையான கிளேட் ஒன் பி தொற்று கண்டறியப்பட்டுள்ளது. இந்த புதிய வகை குரங்கு அம்மை வேகமாக பரவக்கூடியது என்பதோடு கிளேட் ஒன் டூ ஆகிய வகைகளை விட ஆபத்தானது என்று மருத்துவ நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். கேரள நபருக்கு புதிய வகை குரங்கு அம்மை உறுதியான நிலையில் அங்குள்ள விமான நிலையங்களில் மாநில அரசு கண்காணிப்பை தீவிரப்படுத்தியுள்ளது.